pasumpon muthuramalingathevar இந்தியாவில் மிக சிறந்த அரசியல் சக்தியாக விளங்கினார். அவர் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார். ஒரு தேர்தலில் கூட அவர் தோல்வியடைந்ததே கிடையாது. அதற்கு காரணம் அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மதத்தினரும் ஆதரித்த ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் போட்டியிட்ட தொகுதியும் எந்த ஆண்டு போட்டியிட்டார், எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார், எதிர்த்து போட்டியிட்டவர்கள் யார் என்ற முழு விவரத்தையும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜில்லா போர்டு தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து யாருமே போட்டியிடவில்லை. போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதுகுளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். அப்போதும் இவரை எதிர்த்து யாரும் போட்டியிடவில்லை. போட்டியின்றி வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளர், அப்போது காங்கிரஸிலிருந்து விலகி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இருந்தார் தேவர். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சண்முக சுந்தரம் என்பவரை தோற்கடித்தார். இருபத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற்றார். அந்த காலத்தில் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து வாக்குகள் வித்தியாசம் என்பது மிகப்பெரிய வித்தியாசமாகும். மாபெரும் வெற்றி பெற்ற தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் சின்னையா சேர்வை என்பவரை எதிர்த்து போட்டியிட்டார். இவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். இந்த தேர்தலில் இருபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேர்தலில் போட்டியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில், அதாவது ராமநாதபுரம் சட்டப்பேரவை தேர்தலில் ராமநாதபுரம் மன்னர் சண்முக ராஜேஸ்வர நாத சேதுபதி அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார். அப்போது தேவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் நின்றார். ராஜா சேதுபதி அவர்கள் நீதி கட்சியில் நின்றார். அப்போது ராஜா அவர்களையே தோற்கடித்து தேவர் மாபெரும் வெற்றி பெற்றார். Aruppukottai தொகுதியிலும் தேவர் போட்டியிட்டிருக்கின்றார். அதுவும் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு போட்டியிட்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக போட்டியிட்டு தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு வாக்குகள் பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் எம்ஜி மொஹிதீன் அவர்கள் வெறும் எழுபதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை பெற்றார். தேவர் பெற்ற வாக்குகள் தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். அப்போது இருந்த மக்கள் தொகை கணக்கில் தொண்ணூறாயிரம் வாக்குகள் என்பது மிகப்பெரிய எண்ணிக்கை கொண்ட வாக்காகும். அதன் பிறகு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு போட்டியிட்டார். அதாவது தேவர் இறப்புக்கும் ஒரு வருடத்துக்கு முன்பு. இந்த தேர்தலில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு வாக்குகள் பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஆறுமுகசாமி நாடார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வாக்குகள் மட்டுமே பெற்றார். இந்த தேர்தலிலும் தேவரே மாபெரும் வெற்றியை பெற்றார். அதன் பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு போட்டியிட்டார். இரண்டு லட்சத்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஆர் எஸ் ஆறுமுகம் என்பவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு வாக்குகள் மட்டுமே பெற்று தேவரிடம் தோற்று போனார். இவ்வாறு தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலுமே மாபெரும் வெற்றியை பெற்றார். Mudukulathur thokuthi, ராமநாதபுரம் தொகுதி, அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதி என இவர் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலும் மாபெரும் வெற்றி பெற்றார். தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்திக்காத இந்தியாவில் முதல் அரசியல் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற சரித்திரத்தை பெற்றார். இந்த சரித்திரம், இந்த சாதனை ஒரு நீதி தலைவராக, தேச தலைவராக இருந்ததால் மட்டுமே கிடைத்தது. அவருடைய வரலாறுகளை மாற்றி பேசக்கூடிய சிலர் அவரை ஜாதி தலைவர் என்ற முத்திரை குத்தியிருந்தார். அவர் ஜாதி தலைவராக மட்டுமே இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய வெற்றிகளை பெற்றிருக்க முடியாது. சட்டமன்ற தேர்தலிலோ, நாடாளுமன்ற தேர்தலிலோ, ஜில்லா போர்டு தேர்தலிலோ அனைத்து சமூக மக்களின் ஆதரவு இருந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அது அந்த காலத்திலையும் சரி, இந்த காலத்திலையும் சரி. ஒரு சாரார் இருக்கிற தொகுதியில் அவர் சார்ந்த மக்கள் மட்டுமே ஓட்டு போட்டால் ஜெயிக்க முடியாது. அந்த வகையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அனைத்து தரப்பு மக்களினால் ஆதரிக்கப்பட்டு வாக்குகள் பெற்று மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் இதன் மூலம் அறிய முடிகிறது. அவர் தேசிய தலைவர், தேசத்தாக தேசத்துக்காக பாடுபட்டவர், ஜாதியம் கூடாது, ஜாதிக்கு எதிராக போராடியவர், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியவர்.
அது இந்த தேர்தல்கள் மூலம் அவருக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பெரும் தலைவர் என்று அழைக்கப்பட்ட காமராஜர் கூட அவர் சொந்த தொகுதியிலே டெபாசிட் இழந்தார். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எல்லா தொகுதியிலுமே மாபெரும் வெற்றியை பெற்றார். இதிலும் குறிப்பாக காமராஜருக்கு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில், அந்த தொகுதியில் தேவரை தோற்கடிப்பதற்காக எல்லையை விரிவுபடுத்தி பல டெக்னிக்கல் வேலைகளில் காமராஜர் செய்தாலும் அதையும் மீறி நாடார் சமுதாயம் அதிகம் இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வெற்றி பெற்றார். அதற்கு காரணம் நாடார் சமுதாய மக்களும் முத்துராமலிங்க தேவரை ஆதரித்தார்கள், காமராஜரை எதிர்த்தார்கள். இவ்வாறு மக்கள் சக்தியாக அனைத்து ஜாதி மதங்களுக்கும் பொதுவான ஒரு தலைவராக அரசியல் களத்தில் இறங்கி உண்மை, நேர்மை, தியாகம், தூய்மை என வாழ்ந்த அவர் இவ்வளவு வெற்றிகளை பெற்று இந்திய சரித்திரத்தில் தோல்விகளை பெறாத வெற்றியை மட்டுமே பெற்று மக்கள் செல்வாக்கோடு திகழ்ந்த மாபெரும் சக்தி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது இதன் மூலம் தெரிகிறது. இவ்வாறு தொடர்ந்து வெற்றி பெற்றதனால் அந்த பகுதியில் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து தோல்வியிலேயே சந்தித்து வந்தது. இன்று காங்கிரஸ் கட்சி ஆட்சி பீடத்துக்கு வர முடியாமல் போனதற்கு காரணம் அன்றிலிருந்து இன்று வரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தனக்கு காங்கிரசுக்கு விரோதமாக செய்து அவர் அரசியலை விட்டு அப்புறப்படுத்த செய்த பல துரோகங்களுக்கு காங்கிரஸை ஒழித்தே தீர்வேன் என்று அன்று கூக்குரலிட்டு காங்கிரஸை ஒழித்தார். இன்று வரை காங்கிரஸ் எழவும் இல்லை, ஆட்சி பீடத்துக்கு வரவும் இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் சக்தியோடு நேர்மையான தலைவராக வாழ்ந்து மாபெரும் வெற்றிகளை பெற்ற பெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பதுதான் உலக சரித்திரம்.